வீட்டுல kanni deivam இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி. ஒரு வீட்டுல ஒரு kanni deivam இருந்தால் அது எது மாதிரியான அறிகுறிகள் நமக்கு காட்டி கொடுக்கும்? நான் அறிஞ்ச விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில நம்ம வீட்டுல நமக்கே தெரியாது ஒரு தெய்வம் இருக்கா இல்லையான்னு. நமக்கு எப்போ தெரியும்னா, நான் இந்த எல்லையில இருக்கேன் அப்படின்னு நமக்கு சாமி எப்படி உணர்த்தும்? கனவுல அந்த கன்னி தெய்வத்தோட உருவம். முதலில் kanni deivam என்பது ஒரு பெண் குழந்தை. அது குழந்தையாகவும் இருக்கும், ஒரு சின்ன பெண்ணாக இருக்கும், ஒரு கன்னி பெண்ணா இருக்கும். நான் சொன்னது போல உருவத்துல கனவுல காட்டி கொடுக்கும். நம்ம இந்த கனவு பத்தி சிந்திப்போம். அப்பையும் நமக்கு ஒழுங்கா தெரியாது. நம்ம வீட்டுல இருக்கா இல்ல வெளியே இருக்கா இல்ல இது நம்ம குலசாமியா அப்படி நமக்கு யோசனை இருக்கும். மறுபடியும் அந்த தெய்வம் கனவுல வந்து தனக்கு தேவையானதை வாய் திறந்து கேட்கும். எனக்கு ஒரு பட்டு பாவாடை எடுத்துக்கொடு, எனக்கு ஒரு ஆடை எடுத்துக்கொடு, எனக்கு ஒரு கொலுசு எடுத்துக்கொடு, எனக்கு ஒரு தோடு எடுத்துக்கொடு, எனக்கு பொட்டு எடுத்துக்கொடு அப்படின்னு கேட்கும். இதை கேட்டும் நம்ம கண்டுகொள்ளாமல் இருந்தால் மறுபடியும் கனவுல வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு பால் கொடு என்று கேட்கும். பசும் பால் அல்ல, பெண்களின் மார்ல இருந்து வரும் மாரப்பு பால் கேட்கும். குழந்தை தெய்வமாக இருந்தால் உருவம் இல்லாமல் ஆடையே இல்லாமல் நிர்வாணமா அந்த சிறு குழந்தை கண்ணுல காட்டும். இது போன்று ஒவ்வொன்றாக காட்டும். நம்ம அதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தால் நமக்கு அந்த கனவு என்னவென்று தெரியலனா நம்ம வீட்டுக்கு யாராவது தெய்வ சக்தி வாய்ந்த சாமியாடியோ அல்லது உங்கள் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடியோ இல்ல ஒரு பெரிய வயதானோர் வரும்போது அவங்களுக்கு அந்த தெய்வம் தெரியப்படுத்தும். எப்படின்னா, நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு கனவுலையும் அசிரீத வாக்குகளும் காட்டி எனக்கு கிடைக்கல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு நீ அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு அந்த தெய்வ சக்தி வாய்ந்தவர்களா இருப்பாங்க. இல்ல கோவில் பூசாரியா இருப்பாங்க, இல்ல மருளாடியா இருப்பாங்க, இல்ல பெரிய முதியவர்களா இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லும். அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த வீட்டுல kanni deivam இருக்குது, அதை என்னால் உணர முடியுது, நீங்கள் இதை வச்சு வணங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேருக்கு ஜாதகம் மூலமாக சொல்லுவாங்க, உங்க வீட்டில் இந்த மாதிரி தெய்வம் இருக்கு, நீ அதை பராமரிக்கமா விட்டுட்டா அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. நமக்கு இந்த மாதிரி தெய்வம் இருப்பது தெரிய வந்தவுடன் நம்ம அந்த தெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கணும். தெரிஞ்சும் நம்ம கண்டுக்காமல் இருந்தால் கோச்சிக்கும் கோவத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். இல்லைனா கவலையில் உட்காந்து அழுகும். நல்ல விஷயங்களை வீட்டில் நடக்க விடாது, ஒரு சில பிரச்சனைகள் வரும். இது போல சின்ன சின்ன கவலை, சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கும். சரி, நம்ம கனவில் வந்த தெய்வத்தை நம்மளே கண்டுபிடிச்சிட்டோம், அல்லது யாராவது சாமியாடி மூலமாகவோ கண்டுபிடிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த சாமியை நம்ம எப்படி வணங்கணும்? யாருக்குமே தெய்வம் கிடைக்காது. அந்த தெய்வம் கிடைக்கணும்னா கூட நம்ம தவம் பண்ணியிருக்கணும். நம்ம இல்லைனாலும் நம்மளது முன்னோர்கள், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல், நம்ம பயணிக்கின்ற பாதை உண்மை வழியில் இருப்பவர்களுக்கு சாமி நிச்சயம் கிடைக்கும், தெய்வம் கிடைக்கும். இந்த தெய்வ சக்தி எப்படியெல்லாம் உங்க கூட விளையாடும் தெரியுமா? நீங்க தூங்கும் பொழுது உங்களுக்கு தாலாட்டு பாடும், உங்க கூட விளையாடும். நீங்க எங்க போனாலும் உங்க பின்னாடி கூடவே வரும்.
உங்களுக்கு பிரச்சனை உள்ளது என்றால் அந்த பிரச்சனையை kanni deivam உங்கள் வீட்டு முன்னாடி மறிச்சு, நீ என்னைய தாண்டி தான் என் பிள்ளைய தொட முடியும் அப்படின்னு மறிச்சு நிற்கும். இதையெல்லாம் நம்ம உணர்வோம். வீட்டில் யாரும் இல்லை, நம்ம தான் வீட்டில் இருப்போம். ஆனால் வீட்டில் வேற யாரோ இருப்பது போல உணர்வீர்கள். காரணம் என்னன்னா அங்க தெய்வம் இருக்கும், கன்னி தெய்வமா கூட இருக்கும். இது எல்லாம் சின்ன சின்ன அறிகுறி தான். சரி, சாமி இருப்பதை நம்ம உறுதி பண்ணிட்டோம், அதை நம்ம வணங்கணும். தேவையானதை கேக்குது, பால் கேக்குது, பசிக்குது, ஆடை ஆபரணங்கள் கேக்குது, அதை நம்ம வணங்கி வரணும். அதான் அது நம்ம கிட்ட வர நோக்கம். உன்னைய நான் கூட இருந்து பார்த்துக்கணும், அதனால தான் கூடவே இருக்கு, வீட்டில் இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வாரத்தில் ஒரு நாள் அந்த கன்னி தெய்வத்தை நினைத்து உங்க வீட்டில் நீங்கள் வணங்கி வரணும். எப்படி வணங்குறது? வேற ஒன்றும் இல்லை. நீங்க வீட்டில் என்ன சமைத்தாலும் எச்சில் படாமல் அதை எடுத்து வைத்து வணங்கணும். கொஞ்சம் பால் வைத்து வணங்கணும். வருடத்தில் ஒரு முறை தை 1ஆம் தேதி புத்தாடைப்பட்டு துணி எடுத்து வைத்து வணங்கி வரணும். இல்லை உங்க கனவில் சின்னதோடு இல்லை சின்ன கொலுசு வாங்கி கேட்குது என்றால் நீங்க வாங்கி வைத்து வணங்கி வரணும். அதுபோல் நீங்கள் வாங்கி வைத்து வணங்கி வர வர உங்களையும் உங்க வீட்டில் உள்ள எல்லாரையும் அந்த kanni deivam தாய் போல பார்த்துக்கும். நிறைய வீட்டில் சிறு குழந்தைகள், பச்சை குழந்தைகள் தவறுற ஒரு துயரமான சம்பவம் நடக்கும். அந்த குழந்தைகள் எல்லாம் தெய்வமாக மாறி நம்ம கூடவே இருப்பார்கள். நம்ம குழந்தை தவறிட்டு நம்ம குழந்தை நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு நினைப்போம். அது அந்த இடத்துல உயிர் பிரிந்தாலும் தெய்வமாக நின்று நம்ம உயிரோட எப்படி நம்ம ஒரு குழந்தைய வளர்த்து எடுப்போமோ அது மாதிரி நம்ம கூடவே வளர்ந்து வரும். அதுதான் kanni deivam. இன்னும் புரியணும்னா ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு பிறந்த குழந்தை இறந்துருச்சு, குழந்தை இறந்துருச்சே அப்படின்னு நம்ம தூக்கிட்டு போய் அடக்கம் பண்றோம். நம்ம குழந்தை இல்லைன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த குழந்தை தெய்வமா தெய்வ சக்தியா பிறவி எடுத்து
உயிரோட இருந்தால் நம்ம எப்படியெல்லாம் வளர்த்து எடுப்போமோ, தாய்கிட்ட தந்தை கிட்ட தன்னுடைய தாத்தா பாட்டி தன்னுடைய சொந்த பந்தங்கள் அண்ணன் அக்கா கிட்ட எப்படி வளர்ந்து வருமோ அதே மாதிரி அது உயிர் இல்லை என்றாலும் தெய்வ சக்தியா பிறந்து வளர்ந்து உங்களை காத்து வரும். அதுதான் kanni deivam. இது சத்தியமான உண்மை. அதுதான் kanni deivam. அதுதான் உங்க வீட்டு தெய்வம். அந்த கன்னி தெய்வத்தை எப்படி எல்லாம் வணங்கணும், எப்படி தொண்டு செலுத்தணும், அதுக்கு தேவையானதை நம்ம எப்படி கொடுக்கணும், நம்மளை தேடி வந்த நம்ம தெய்வத்தை நம்ம வகையில நம்ம ரத்தத்துல நம்ம வீட்டுக்குள்ள நம்ம குடும்பத்தை காத்து நிக்கிற தெய்வத்தை நம்ம எப்படி நம்மளால முடிஞ்சதை நாம வைத்து வணங்கணும் என்பதை நான் அறிந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.